Hello, hi, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் துபாயில் வந்து என்னென்ன வாங்கினேன், என்ன ஷாப் பண்ணேன் அப்படிங்கிறதுலாம் காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து வாங்கின ஈட்டிபிள்ஸுக்கெல்லாம் காமிக்கிறேன். சாக்லேட்ஸ் கொஞ்சம் வாங்கியிருந்தேன், அப்புறம் கொஞ்சம் தேன் அதெல்லாம் வாங்கியிருந்தேன் நான். ஒரு சிலது ஓப்பன் பண்ணிட்டேன், ஒரு சிலது வந்து ஓப்பன் பண்ணல. இது வந்து அந்த வேஃபர்ஸ் மாதிரி சாக்லேட்டு, அந்த லோக்கார் அப்படின்ற இது பிராண்டில். இந்த மாதிரி இந்த பிராண்டோடது நான் வேறு வேஃபர்ஸ் தான் பார்த்தேன்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து நான் அங்கே தான் பார்த்தேன். ஸோ இது வந்து ஒன்று எடுத்தேன் நான். அதுக்கப்புறம் இந்த ஒட்டகப்பால் சாக்லேட்டு அது ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் சின்னது ஒன்றே ஒன்று எடுத்தேன். இதெல்லாம் நான் வந்து டியூட்டி ஃப்ரீயில் எடுத்தேன் நான் துபாயில். ஏன்னா லக்கேஜ் ஒரு இஷ்யூ அப்படிங்கிறதுனால டியூட்டி ஃப்ரீயில் எடுத்தேன். இதுதான் நான் ஆக்சுவலாக ஓப்பன் பண்ணிட்டேன். இதுவும் அந்த லோக்கர் பிராண்டோட என்ன சொல்கிறது, நிறையா type of wafers, vanilla, chocolate, அப்புறம் இந்த ரீஸ் மாதிரி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு நிறையா மிக்சடாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அது வந்து ஒன்று எடுத்தேன் நான். அதுக்கப்புறம் Lindt chocolate, Swiss premium chocolate வந்து பை 2 get 1 ஃப்ரீயில் எடுத்தேன் நான். So with raisins, milk and raisins, அதில் மில்க் ரைசின் ஹேசல் நட்டில் ரெண்டும், ஒன்று வந்து டார்க் சாக்லேட்டும் எடுத்தேன். ஆக்சுவலாக பிரதிதிக்கு தான் டார்க் சாக்லேட் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்தேன் நான். அதுக்கப்புறம் அந்த துபாய் அந்த இடம் பேர் அல்சீஃப் துபாய், அந்த ஓல்டு சூக் அப்படின்றாங்க. அந்த இடத்துக்கு போனீங்கன்னா எக்கச்சக்க ஐட்டம் ரொம்ப பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். டெக்கார் பீஸாக இருக்கட்டும், அப்புறம் வகை வகையான டீ, ஹெர்பல் டீ, அதுக்கப்புறம் இந்த தலைவலி தைலம், அந்த மாதிரி நிறையா வந்து அங்கேருந்து தான் நான் வந்து இது பண்ணேன். ஃபஸ்ட் டைம் நான் போனப்போ ஜஸ்ட்டு சுற்றி பார்க்க போனேன். எனக்கு இந்தியாவுக்கு வந்து எனக்கு லக்கேஜும் கொஞ்சம் வந்து ப்ராப்ளமாக இருந்ததுனால நான் வந்து பெருசாக அப்போ ஷாப் பண்ணல. பட் என்னென்ன வாங்கணும்னு ஒரு மைண்டில் ஒரு இது வச்சுக்கிட்டு போனேன் நான். ரிட்டர்ன் வந்தப்போ எங்கேயுமே சுற்றி பார்க்காம நேராக அங்கே மட்டும் போயிட்டு ஷாப் பண்ணோம் அப்படின்ற அந்த மைண்ட் செட்லேயே போனேன் நான். அதுக்கு முன்னாடி நான் புர்ஜ் கலீஃபாக்கு நான் டிக்கெட் புக் பண்ணதை வந்து ஒரு சாவனீரோட ரெகுலர் வந்து 179, 189 USDக்கு ஒரு சாவனீர் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. சரி என்ன இருக்குன்னு தெரியல, எப்படியும் நம்ம போனால் ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டோ ஏதாவது ஒரு சாவனீர் வாங்குவோம், அதனால அந்த டிக்கெட்டே போட்டுடலான்ட்டு எங்கள் 3 பேருக்கும் போட்டோம். கடைசியில் அங்கே இருந்ததுலேயே எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது இந்த கப்பு தான், காஃபி மக்கு தான். 3 பேர் டிக்கெட்டுக்கு போட்டதுனால 3 கொடுத்தாங்க. அது நிறையா டைப் ஆஃப் இது வச்சுருந்தாங்க. அதில் இந்த கப்பு வந்து ரொம்ப அழகாக இருந்தது, அதனால இதை எடுத்தேன் நான். எனிவே எனக்கும் வீட்டுக்கு காஃபி மக்கு தேவை, இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன் நான்.
அதை பற்றின புர்ஜ் கலீஃபா பற்றின ஒரு சின்ன இது கொடுத்துருக்காங்க இங்கே. ஸோ எவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்குது, எவ்வளோ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணாங்க, அந்த மாதிரியான ஒரு சின்ன ஃபன் ஃபேக்ட்ஸ் மாதிரி அது வந்து இதில் பிரிண்ட் பண்ணி வந்திருக்கு. ஸோ அந்த 3 இது வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அல்சீஃப் அங்கே தான் நான் வந்து இந்த hibiscus berry booster tea, hibiscus டீன்னு நினைக்கிறேன். இதில் ஹைபிஸ்கஸ் இருக்குது, lemon grass, orange, cornflower petals, apple, blueberry, raisins, lemon pearls, இந்த மாதிரி நிறையா போட்டு இந்த டீ வந்து அங்கே ஆக்சுவலாக சாம்பிள் வந்து கொடுத்தாங்க. சூடாக செம்மையாக இருந்தது டீ இது. பிரதிதி வந்து சாம்பிள்லேயே ஒரு 4 குட்டி குட்டி கிளாஸ் இருக்கும்ல, அந்த சாம்பிளே 4 கிளாஸ் வாங்கி குடிச்சாவே. ஏன்னா அவ்வளோ நல்லா இருந்தது இந்த டீ. என்ன சொல், க்ரீன் டீ மாதிரி தான், பட் ஹாட்டாக சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து அந்த பர்ஷியன் சாஃப்ரான், இது வந்து ஒரு 1 or 2 grams எடுத்தோம் நாங்கள். இதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது, நல்ல செம வாசனை. ஸோ இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் வந்து ஒரு டெசர்ட் பண்ணுறோம், சம்திங் பாயசம் பண்ணுறோன்னா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது எடுத்தோம். செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஓப்பன் பண்ணாலும் அப்படியே ஃப்ளேவர் தூக்குது, அப்படி இருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு கோல்டு இல்லை தலைவலிக்குது, கோல்டு அந்த மாதிரினா இது வந்து ஜல்லி மாதிரி இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து மென்தால் ஃப்ளேவரில் ஜல்லி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு, சும்மா அந்த ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது. இத்தினோண்டு பிஞ்சு வந்து நீங்கள் ஹாட் வாட்டரில் போட்டு இன்ஹேல் பண்ணிங்கன்னா அவ்வளோ அப்படியே அது. ஆனால் ரொம்ப கம்மியாக தான் போடணும். நீங்கள் நிறையா போட்டிங்கன்னா ரொம்ப ஓவர் பவரிங்காக இருக்கும், உங்களால் ப்ரீத் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதனால அதில் வந்து சின்னது இது வந்து எவ்வளோ 5 கிராம் சம்திங் அதை சொன்னாங்க அவங்க. இதுலேயே வந்து அந்த சாஃப்ரான் கேசர் சாஃப்ரான் கலந்ததுன்னு தான் நினைக்கிறேன், இது அப்படி தான் சொன்னாங்க. இதுவும் செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. இது ஒன்று எடுத்தோம் நாங்கள். ஸோ that டக்குன்னு ஒரு தலைவலிக்குது அப்படின்னா வந்து கொஞ்சம் இதை இன்ஹேல் பண்ண, அந்த வாட்டரில் போட்டு இன்ஹேல் பண்ண நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ட்ரை பண்ணோம் நாங்கள். அவங்க ஒரு ஹாட் வாட்டரில் போட்டு கொடுத்தாங்க, ட்ரை பண்ணோம், நல்லா இருந்துச்சு. அதனால சரி ஓகே நம்மளும் இதை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்தோம். இதான் அந்த கடையில் சாம்பிள் கொடுத்தாங்க எங்களுக்கு. வாங்கின கடையில் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கெல்லாம் சாம்பிள் கொடுத்தாங்க.
இது வந்து ஒயிட் சாக்லேட் பெக்கன்ஸில் வந்து ஒயிட் சாக்லேட் டிப் பண்ணி இது வந்து அங்கே டேஸ்ட்டு கொடுத்தாங்க. நான் வந்து நான் சின்ன பொண்ணாக இருந்தப்போ எங்கள் பெரியப்பா வந்து சிங்கப்பூர்லேருந்து ஒரு டைப் ஆஃப் சாக்லேட் வாங்கிட்டு வருவார். நான் இது ஃபஸ்ட்டு துபாயில் டேஸ்ட் பண்ணப்போ இது எங்கேயோ நான் டேஸ்ட் பண்ணியிருக்கேனேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ரிட்டர்ன் வரப்பவும் அந்த கடையில் வந்து இதை டேஸ்ட்டு கொடுத்தாங்க. எனக்கு அப்போ தான் ரியலைஸ், அப்போ எங்கள் பெரியப்பா வந்து இந்த மாதிரி ஒரு பெக்கன் சாக்லேட் வந்து சிங்கப்பூர்லேருந்து வாங்கிட்டு வருவார். அப்படியே அதே டேஸ்ட் இருந்தது. ஸோ இது ரொம்ப பிடிச்சி போய் இது வந்து ஒரு சின்ன பாட்டில், இது மீடியம் சைஸ் பாட்டில் நினைக்கிறேன் நான். இது ஒன்று எடுத்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் தான் எங்கே போனாலும் கார்ட்ஸ் வாங்குவோமே. ஸோ கார்ட்ஸ் அந்த புர்ஜ் கலீஃபாவோட பிளாஸ்டிக் கார்ட்ஸு அது ஒன்று எடுத்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் யூஸ்வலாக எப்போ இந்தியா போனாலும் எங்களுக்கு வந்து இதை எடுப்போம், இந்த பச்சை தைலம் எடுப்போம் நாங்கள். இது இந்த கோல்டு மெடல் இதுதான் நான் வந்து தலைவலி கோல்டுக்கெல்லாம் வந்து ஆவி பிடிக்கிறதுக்கு வச்சுருப்பேன். ஸோ அது இந்த வாட்டி எனக்கு துபாயிலேயே கிடச்சிது அப்படிங்கிறதுனால துபாயில் எங்களுக்கு வந்து 4 பெரிய பாட்டில் 4 சின்ன பாட்டிலும் எடுத்துட்டோம். சின்னதில் பிக் சைஸ் 25 ml வந்து 4 10 ml 4 எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். எப்போ நான் இந்தியா போனாலும் இதை எடுத்துகிட்டு வருவேன். ஸோ அது வந்து எடுத்துகிட்டு வந்தேன். அண்ட் எனக்கு எப்போவுமே வந்து மென்ஸ் பர்ஃப்யூம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். நான் வந்து கார்த்திக் எப்போது ஏதாவது அக்கேஷனுக்கு பர்த்டே ஆனிவர்சரி இந்த மாதிரி நான் வந்து வாங்கி கொடுக்குறேன்னா அந்த மாதிரி ஸ்ட்ராங் பர்ஃப்யூம் வந்து நான் வாங்கி கொடுப்பேன். அந்த மாதிரி அங்கே வந்து ஒரு பர்ஃப்யூம் ஷாப்பில் ஸ்மெல் பண்ணதில் எனக்கு இந்த 2 பர்ஃப்யூம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால நான்லாம் வந்து எப்போவுமே நிறைய பர்ஃப்யூம் நான் வந்து எனக்குன்னெலாம் நான் வந்து வாங்குவேன். எனக்கும் லேடிஸ் பர்ஃப்யூமே எனக்கு ஸ்ட்ராங்காக வாங்குறது ரொம்ப பிடிக்கும். பட் கார்த்திக் அவருக்குன்னு எப்போவுமே எதுவுமே வாங்க மாட்டார். அதனால அவருக்கு வாங்கலாம்னு சொல்லிட்டு அந்த அல்சீஃப்லேயே அவருக்கு இந்த 2 பர்ஃப்யூம் எடுத்தேன் நான். நல்ல சூப்பர் ஸ்மெல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து இந்த காஷ்மீர் ஷால் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அவங்க. ஒரிஜினல் காஷ்மீர் ஷால் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. செம்ம சாஃப்டாக இருக்குது, பயங்கர சாஃப்ட் இது. எப்படி போடலாம் அப்படின்லாம் கூட எனக்கு காமிச்சாங்க. பட் எனக்கு வந்து பர்சனலாக இப்படி இந்த மாதிரி போடுறது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க நீங்கள் வந்து வின்டரில் வந்து அந்த ஸ்டோல் போடுவீங்கல்ல அந்த மாதிரி போடலான்னு சொல்லி காமிச்சாங்க. செம்ம சாஃப்ட்டு, நிறைய மல்டிபிள் கலர்ஸில் வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து இதுனா வந்து நீங்கள் எந்த அவுட்ஃபிட்டுக்கு வேணாலும் நீங்கள் வந்து இதை மேட்ச் பண்ணலாம் இந்த கலர்னா அப்படின்றதுனால நான் வந்து இந்த ஒரு மாதிரி ஆஃப் ஒயிட் க்ரீம் கலர் அதை எடுத்தேன், பேஜ் கலர் எடுத்தேன் நான். ஆனால் செம்ம சாஃப்டாக இருக்குது.
அதுக்கப்புறம் இந்த துபாய்னு போட்ட ஒரு பேகு. இந்த பேக்கும் நான் வந்து இந்தியா போகிறதுக்கு முன்னாடியே அந்த இதில் பார்த்து வச்சுருந்தேன். சரி, எனக்கு அப்போ லக்கேஜ் இஷ்யூலாம் இருந்ததுனால போயிட்டு வர்றப்ப நம்ம வந்து எடுத்துக்கலாம், அப்போ இந்தியாவுக்கு நான் கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு போக வேண்டியதாக இருந்தது, அதனால போயிட்டு வர்றப்ப எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேகு இதுவும் நல்லா இருந்தது. ஆக்சுவலாக பார்க்கறதுக்கும் நல்ல ஸ்டைலாக இருந்தது. அதனால் இந்த பேக் ஒன்று எடுத்தேன். அதுக்கப்புறம் டெக்கார் பீஸ் இல்லை, இது வந்து கார்த்திக்கோட அந்த கப் அண்ட் சாசர் செட்டுன்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா அந்த துபாய் புர்ஜ் கலீஃபாவில் நாங்கள் அந்த அங்கே வந்து வளைச்சு வளைச்சு ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. அதில் பேக்கேஜ் இருந்தது. 2 ஃபோட்டோ வந்து 200 and something AED, 8 photo எடுத்தீங்கன்னா 300 and something AED அப்படின்னாங்க. ஸோ ஒரு 100 AED தானே, 100 லெஸ் தேன் 100 AED தான் வித்தியாசம் இருந்ததுன்றதுனால நாங்கள் அந்த 8 ஃபோட்டோஸ் பேக்கேஜே எடுத்துட்டோம். இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா பிரதித்தி எவ்வளோ டயர்டாக இருக்கான்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் அவள் இந்த துபாய் வெயில் அவளுக்கு தாங்கலை, அவள் அங்கே போன உடனேவே சிக்காயிட்டா அவள். பட் ஸ்டில் அவள் வந்து மேனேஜ் பண்ணி வந்துட்டோம் பார்க்கலாம் அப்படின்றதுனால பார்த்தா ரொம்ப டயர்டாயிட்டா அவள். கரெக்டாக நாங்கள் இந்தியாவில் போய் லேண்ட் ஆனால் அவள் சிக்கு. அங்கேருந்து இந்தியாவிலேருந்து கிளம்புறப்போ அவள் சிக்காயிட்டா. ஸோ எல்லா ஃபோட்டோஸ்லையும் அவளை பார்த்தீங்கன்னா அவ்வளோ டயர்டாக இருப்பாள். அண்ட் துபாயில் நான் இன்னொன்று ஸ்பெஷலாக வந்து பார்த்தது ஹனி. ஒரு 2 டைப் ஆஃப் ஹனி. இது வந்து ஜிஞ்சர் ஹனின்னு நினைக்கிறேன். எஸ், இது வந்து ஜிஞ்சர் போட்ட அந்த ஹனி. இது வந்து இந்த கருஞ்சீரகம் போட்ட ஹனி. இது ஜிஞ்சர் ஹனி அண்ட் கருஞ்சீரகம் போட்டது. இது அவங்க பிளாஸ்டிக் கண்டெய்னரில் கொடுத்து நல்லா கிளிங் ரேப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி ஒரு சுருக்கு பையில் கொடுத்துட்டாங்க. இது ரெண்டு இதெல்லாமே நாங்கள் இங்கே டேஸ்ட் பண்ணி தான் நாங்கள் எடுத்தோம். அந்த ஹைபிஸ்கஸ் டீயாக இருக்கட்டும், இந்த ஹனியாக இருக்கட்டும், இதெல்லாம் நாங்கள் அங்கே டேஸ்ட் பண்ணி தான் எடுத்தோம். அவங்க வந்து இது நீங்கள் வந்து கிளாஸ் கண்டெய்னரில் மாற்றி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஷெல்ஃப் லைஃப் இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்னாங்க. அதனால அமேசானில் வந்தோடனே ஆக்சுவலாக வீட்டில் இருக்கிற கிளாஸ் கண்டெய்னரில் வைக்கலான்னு பார்த்தா அது 1 மந்த்தாக க்ளோஸ் பண்ணியிருந்ததுனால கொஞ்சம் ஸ்மெல் வருது எனக்கு. என்னென்னா அது வச்சுட்டு நம்ம இந்த ஹனி வந்து கெட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால அமேசானில் வந்த உடனே நான் ஆர்டர் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இது இந்த காஃபி இது எதுனா கப் அண்ட் சாசர் பார்த்தோன்னே கார்த்திக் பயங்கர எக்ஸைட் ஆகி இது வேணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆசைப்பட்டு இது வாங்கினாரு. ரொம்ப ஒரு யுனிக் பீஸாக இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. அந்தளவு பெருசாக வந்து உங்களுக்கு வெயிட் கிடையாது. அதை எடுத்தார். எனக்கு போன உடனே கண்ணில் பட்டது இதுதான். இதுக்கு முன்னாடி நான் வந்து பஹமஸ்லன்னு நினைக்கிறேன், எஸ், பஹாமஸில் வந்து நான் அங்கே போயிருந்தப்ப இதே மாதிரி ஆமை மேலே 1 2 அந்த மாதிரி 3 லேயர்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு ஆமை, அது வந்து செராமிக்கில் வாங்கியிருந்தேன் நான். அதை பார்த்து நான் கார்த்திக் பிரதிதி அபயா அப்படின்ற மாதிரி இருந்தது எனக்கு. அதனால இந்த வாட்டி இது பார்த்த உடனே எனக்கு இது வந்து டக்குன்னு ரொம்ப பிடிச்சது. கொஞ்சம் ஹெவி, பட் ஸ்டில் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே சும்மா ஒரு செயின் போட்டு நீங்கள் வந்து மூடி வச்சுக்கலாம். இதுக்குள்ளேயும் ஒரு மோதிரம் செயின் அந்த மாதிரி இது போட்டு மூடி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு இது ஒரு யூனிக் ஷோகேஸ் பீஸாகவும் இருக்குது. அட் the same time நீங்கள் வந்து உள்ள ஸ்டோரேஜும் வச்சுக்கலாம். இதில் வந்து இது வந்து ஒரே ஃபுல் கோல்டு, அங்கங்கே கொஞ்சம் ஸ்டோன்ஸ் வச்சுருந்தது. இதுலேயே நிறைய மல்டி கலர் இருந்தது. அந்த மல்டி கலர் இருந்ததில் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஆன்டிக் பீஸோட ஒரு லுக்கு வரல. ஸோ இதில் வந்து கொஞ்சம் ஆன்டிக் பீஸ் லுக் இருந்ததுன்னு சொல்லிட்டு இது வந்து எடுத்தேன் நான். அதுக்கப்புறம் இதுவும் கார்த்திக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது இன்னும் அற்புத விளக்கம்ன்ற மாதிரி அந்த மாதிரி இருந்தது. இதுலேயும் இது எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியல, பட் ஸ்டில் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அதனால இது ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று எடுத்தோம். அப்புறம் டியூட்டி ஃப்ரீயில் இந்த பர்ஃப்யூம் நான் எடுத்தேன் கார்த்திக். இதுவும் நல்லா செம்ம ஸ்ட்ராங்காக சூப்பராக இருந்தது. கார்த்திக் வந்து ஆல்ரெடி நான் 2 பர்ஃப்யூம் எடுத்துட்டேன். அவரோட பர்ஃப்யூம் யூசேஜ் அவருக்கு வந்து ரொம்ப லைட்டாக தான் பிடிக்கும். ஆனால் எனக்கு ஸ்ட்ராங்காக பிடிக்குன்றதுனால நான் வந்து அந்த இதை எடுத்தேன். சொன்னேன் இது மட்டும் எடுத்துக்கோ. நான் ஆக்சுவலாக இன்னொன்று எடுத்தேன் நான் கார்த்திக்குக்கு. ஆனால் அது வந்து நான் போடுற பர்ஃப்யூம் யூஸுக்கு இது ரொம்ப டூ மச், எனக்கு இது ஜாஸ்தி வேண்டாம்னாரு. அதனால ஃபைனலாக அது ஆல்ரெடி போட்டிருக்காருல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு இதை எடுத்தேன் நான் கார்த்திக்குக்கு, இந்த ஆஃப்டர் டார்க் அப்படிங்கிறத. இது வந்து நான் 2017 நினைக்கிறேன். 2017, எஸ், 2017 நான் இந்தியா போயிட்டு வர்றப்ப கார்த்திக்குக்கு துபாய் டியூட்டி ஃப்ரீயில் இது வந்து மென் அண்ட் விமன் ரெண்டுத்துக்கும் இருக்குது. இது வந்து விமனுக்கான package, I mean set of 2 வந்து இந்த விமனோடது. இதே மாதிரியே மென்னுக்கு இருக்குது. அது வந்து நான் கார்த்திக் வாங்கி கொடுத்துருந்தேன். அது ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வாட்டி இந்தியா போனப்போ அதான் அவர் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தார். அதனால எனக்கு அதை திரும்ப டியூட்டி ஃப்ரீயில் பார்த்த உடனே எனக்கு இது வந்து வாங்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை கார்த்திக்குக்காக தான். நான் போடுற பர்ஃப்யூம்க்கு எனக்கு இதெல்லாம் ரொம்ப டூ மச் வேண்டாம் அப்படின்னாருன்ட்டு சரி இதுதான் ட்ரை பண்ணல, நம்ம இது வாங்கலாம் அப்படின்ட்டு இதை எடுத்தேன். விமென்க்கும் நான் இதை ட்ரை பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் விமென்தை மட்டும் எடுத்தேன். அண்ட் இது ஒன்று, இந்த மிட் நைட் ரெயின் அப்படிங்கிறது இதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அதனால எனக்கு வந்து இது ரெண்டும் எடுத்துக்கிட்டேன் நான். ஸோ அவ்வளோதான் நினைக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி இந்த எமிரேட்ஸில் ஆஸ் யூஷுவல் ஃபோட்டோஸ்லாம் வந்து கொடுப்பாங்க இல்லையா, எமிரேட்ஸ் ஃப்ளைட்டில் நீங்கள் போயிருந்தீங்கன்னா தெரியும்.
இது வந்து எப்போவும் அந்த இதில் கொடுக்குற ஃபோட்டோ தான். அண்டு நான் வந்து எங்கள் ஆனிவர்சரிக்கு கார்த்திக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மிட் ஏரில் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. ஆனால் நைட் டைம் ஃப்ளைட் ட்ராவல்ன்றதுனால அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண முடியாது, எல்லோரும் தூங்குறாங்க, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். பட் உங்களுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு மட்டும் தனியாக செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வேண்டி we can make some arrangements அப்படின்னாங்க. சரி ஓகே, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ அவங்க வந்து டக்குன்னு ஒரு சீஸ் கேக் ஒன்று பண்ணி கொடுத்து அழகாக சுற்றி பூவெல்லாம் ரியல் ஃப்ளவர்ஸ் எப்படி கிடச்சதுன்னு எனக்கு தெரியல, அதை வச்சுட்டு அதோட இந்த ஒரு கார்டு ஒன்று கொடுத்தாங்க. I wanted to make something memorable. ஒரு ஆனிவர்சரியோ ஒரு பர்த்டேவும் நான் வந்து மெமரபிளாக பண்ணணும்னு நினைப்பேன். அந்த மாதிரி இந்த வருஷம் எனக்கு இது பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஸோ யா, அவ்வளோதான். ஃபைனலி இதெல்லாம் தான் நான் துபாயிலேருந்து வாங்கினேன். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ அநேகமாக நான் வந்து இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்த க்ளோத்ஸாக தான் இருக்கும். அதுதான் இன்னும் நான் உங்கள் எல்லாருக்கும் காமிக்கல. ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then take care, stay safe, bye.